அனைவருக்கும் வணக்கம். பாரி படிப்பகத்திலிருந்து இன்னைக்கு நாம பார்க்க போற காணொளி தமிழ் இலக்கிய வரலாறு பகுதி 2. இதுல ஒரு 30 கேள்விகள் வரை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க காணொளிக்குள்ள போகலாம். வினாயன் 1. தமிழகத்தின் மிக பழமையான குடவரை கோயில் எங்குள்ளது? தமிழகத்தின் மிக பழமையான குடவரை கோயில் எங்குள்ளது? விடை ஆப்ஷன் ஏ பிள்ளையார்பட்டி. வினாயன் 2. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என போற்றப்படுபவர்? தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என போற்றப்படுபவர்? விடை ஆப்ஷன் டி வாணிதாசன். வினாயன் 3. திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர்? திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர்? Option C Gnanaprakasam. வினாயன் 4. தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தழை தூங்கவும் செய்யும் என்று கூறிய அறிஞர் யார்? தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தலை தூங்கவும் செய்யும் என்று கூறிய அறிஞர் யார்? விடை ஆப்ஷன் சி கால்டுவெல். வினாயன் 5. தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம் எது? தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம் எது? விடை ஆப்ஷன் பி பூங்கொடி. வினாயன் 6. நற்கலை என்று அழைக்கப்படும் கலை எது? நற்கலை என்று அழைக்கப்படும் கலை எது? விடை ஆப்ஷன் டி அழகு கலை. வினாயன் 7. ஏற்பாடு என்னும் சொல்லில் உள்ள பாடு என்பதின் பொருள் என்ன? ஏற்பாடு என்னும் சொல்லில் உள்ள பாடு என்பதின் பொருள் என்ன? விடை ஆப்ஷன் பி சூரியன் மறையும் நேரம். வினாயன் 8. வைரமுடைய நெஞ்சு வேணும் என பாடிய கவிஞர் யார்? வைரமுடைய நெஞ்சு வேணும் என பாடிய கவிஞர் ஆப்ஷன் டி பாரதியார். வினாயன் 9. ஏங்கொழி நீர் ஞாலத் திருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரோன் ஏனையது தன்னேரிலாத தமிழ் இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் எது? ஏங்கொழி நீர் ஞாலத் திருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரோன் ஏனையது தன்னேரிலாத தமிழ் இவ்வடிகள் இடம்பெற்ற நூல்? விடை ஆப்ஷன் சி தண்டி அலங்காரம்.
வினா எண் 10. அறவுரைக்கோவை என்னும் நூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை. அறவுரைக்கோவை என்னும் நூலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை. விடை ஆப்ஷன் சி 10. அறவுரைக்கோவை என்ற நூல் முதுமொழி காஞ்சியோட இன்னொரு பேர். முதுமொழி காஞ்சி தான் அறவுரைக்கோவை என்று அழைக்கப்படுகிறது. இதுல 10 அதிகாரங்கள் இருக்கு. ஒரு அதிகாரத்திற்கு 10 பாடல்கள் வீதம் 100 பாடல்களை கொண்டது முதுமொழி காஞ்சி. இதனை இயற்றியவர் மதுரை கூடலூர் கிழார். வினாயன் 11. உலா மடல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? உலா மடல் என்ற நூலின் ஆசிரியர் ஆப்ஷன் பி ஜெயங்கொண்டார். வினாயன் 12. உயிர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி கூறும் நூல் எது? உயிர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி கூறும் நூல் எது? விடை ஆப்ஷன் டி திருவாசகம். வினா எண் 13. தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்? தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர். விடை ஆப்ஷன் பி வே ராமலிங்கனார். வினா எண் 14. உள்ளது சிதைப்போர் உளரெனப்படார் இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் எது? உள்ளது சிதைப்போர் உளரெனப்படார் இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் ஆப்ஷன் சி குறுந்தொகை. வினா எண் 15. அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் பெண்மையை இப்படி புகழ்ந்தவர். அயலார் தமக்கும் அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் பெண்மையை இப்படி புகழ்ந்தவர். விடை ஆப்ஷன் ஏ நாமக்கல் கவிஞர். வினா எண் 16. வினையே ஆடவர்க்கு உயிர் என குறிப்பிடும் சங்க இலக்கியம் எது? வினையே ஆடவர்க்கு உயிர் என குறிப்பிடும் சங்க இலக்கியம். விடை ஆப்ஷன் பி குறுந்தொகை. வினா எண் 17. உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழாகத்தான் இருக்க வேண்டும் என்ற மொழியியல் அறிஞர் யார்? உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழாகத்தான் இருக்க வேண்டும் என்ற மொழியியல் அறிஞர். விடை ஆப்ஷன் பி நோம் சோம்ஸ்கி. வினா எண் 18. தீம்பிலி எந்திரம் பந்தல் வருத்த இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் எது? தீம்பிலி எந்திரம் பந்தல் வகுத்த இவ்வடிகள் இடம்பெற்ற நூல். விடை ஆப்ஷன் சி பதிற்றுப்பத்து.
வினாயன் 19. கலிப்பாவின் ஓசை. கலிப்பாவின் ஓசை துள்ளல் ஓசை. வினாயன் 20. பொற்சுண்ணம், பூவல்லி, தெள்ளேனம், சாழல், தும்பி இவை அனைத்தும். பொற்சுண்ணம், பூவல்லி, தெள்ளேனம், சாழல், தும்பி இவை அனைத்தும் பெண்கள் விளையாடும் விளையாட்டு. வினாயன் 21. கீழ்கண்டவற்றில் சிலப்பதிகாரத்தில் சொல்லப்படாத கிளைக்கதை எது? கீழ்கண்டவற்றில் சிலப்பதிகாரத்தில் சொல்லப்படாத கிளைக்கதை ஆதிரை வரலாறு. வினாயன் 22. தமிழகத்தில் எங்கு வளவளப்பாக்கப்பட்ட கற்கருவிகள் பெருமளவில் கிடைத்தன? தமிழகத்தில் எங்கு வளவளப்பாக்கப்பட்ட கற்கருவிகள் பெருமளவில் கிடைத்தன? விடை ஆப்ஷன் ஏ பையம்பள்ளி. வினாயன் 23. பலியாடுகள் என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்? பலியாடுகள் என்ற நாடகத்தின் ஆசிரியர் விடை ஆப்ஷன் டி KA. Gunasekaran. வினாயன் 24. திருக்குறள் உரையாசிரியர்களுள் முதலாமவர் யார்? திருக்குறள் உரையாசிரியர்களுள் முதலாமவர் விடை ஆப்ஷன் டி மணக்குடவர். இவர் தான் திருக்குறளுக்கு முத முத உரை எழுதிக்கிறார். திருக்குறளுக்கு மிகச்சிறந்த உரை எதுனா பரிமேலழகருடைய உரை. வினாயன் 25. மலரும் சருகும் என்ற நாவலின் ஆசிரியர் யார்? மலரும் சருகும் என்ற நாவலின் ஆசிரியர் ஆப்ஷன் பி டி செல்வராஜ். வினாயன் 26. வையகம் பனிப்ப வளநேர்வு வளையி எனத் தொடங்கும் பாடல் இடம்பெற்ற நூல் எது? வையகம் பனிப்ப வளநேர்வு வளையி எனத் தொடங்கும் பாடல் இடம்பெற்ற நூல் ஆப்ஷன் ஏ நெடுநெல் வாடை. வினாயன் 27. தொய்யகம் என்பது? தொய்யகம் என்பது சங்ககால பெண்கள் தலைமுடியில் அணியும் ஆபரணத்திற்கு பேர் தான் தொய்யகம். விடை ஆப்ஷன் ஏ சங்ககால பெண்கள் தலைமுடியில் அணியும் ஆபரணம். வினாயன் 28. ஹிந்தி எந்த மொழி குடும்பத்தைச் சார்ந்தது? ஹிந்தி எந்த மொழி குடும்பத்தைச் சார்ந்தது? விடை ஆப்ஷன் சி இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பம்.
வினாயன் 29. கீழ்கண்டவற்றில் எது அப்துல் ரஹ்மான் எழுதாத நூல்? கீழ்கண்டவற்றில் எது அப்துல் ரஹ்மான் எழுதாத நூல்? விடை ஆப்ஷன் டி கரித்துண்டு. இது மூவா அவர்களுடைய நாவல், இது கரித்துண்டு. வினாயன் 30. நா பார்த்தசாரதியின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாவல் எது? நா பார்த்தசாரதியின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நாவல் ஆப்ஷன் ஏ சமுதாய வீதி. இதுவரை தமிழ் இலக்கிய வரலாற்றிலிருந்து ஒரு 30 வினாவிடைகளை பார்த்திருக்கோம். தொடர்ந்து எங்க பாரி படிப்பத்தோட இணைந்திருங்க. இன்னும் நிறைய காணொலிகள் பிஜிடிஆர்பிக்காக நாங்க தொடர்ந்து பதிவிட போறோம். Paari Padipagam வரப்போற பிஜிடிஆர்பிக்காக ஒரு இலவச ஆன்லைன் தேர்வு நடந்துட்டு இருக்கு. வாரம் ஒரு தேர்வு, இப்போதைக்கு வாரம் ஒரு தேர்வா நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு இந்த தேர்வு எழுதணும் அப்படின்னு விருப்பம் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ல வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வார வாரம் இப்போதைக்கு ஒரு டெஸ்ட் நடக்கும். தேர்வுக்கான அறிவிப்பு வந்த பிறகு இன்னும் நிறைய தேர்வுகள் நடக்கும். தொடர்ந்து பாரி படிப்பகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.